ஆ
有人。
சும்மா தள்ளி தள்ளி விட்டுட்ருக்க.
இங்கேருந்து ஓடு. சாமி, நீ எதுக்கு மேலே இன்னும் கால் போட்டுட்டு உட்காந்துருக்க?
எதுக்கு எட்டி எட்டி விட்ற? நான் எங்கே போட்டேன்?
செருப்பாலே அடிப்பேன், என்னை தூங்க விடு.
நீ தான் எட்டி எட்டி விட்டுட்ருக்க என்ன.
வாயை மூடு சந்தி.
ஏன் அடிக்கிறா?
நீ படிச்சு அது என்னது?
ஆ,
நீ நவுற இங்கேருந்து ஏஞ்சு போ. ம்
நீ அடிச்சுட்டு நான் அடித்தேன்னு சொல்கிற.
இரிட்டேட் பண்ணாத சந்தீப், நவுறு, என்னை தூங்க விடு.
Two hours later.
Sandeep, உன் காலில் கூட விழுறேன், என்னை தூங்க விடு. நவுறு இங்கிருந்து. சந்தீப், உனக்கு வந்து நான் மரியாதை பேசிகிட்டு இருக்கேன். நான் அசிங்க அசிங்கமாக கேட்கறதுக்குள்ளே இங்கேருந்து ஏஞ்சி போயிடு. நவுறுடா, நோ.
எதுக்கு தள்ளி விடுற? எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு மேலே காலை போட்டுட்ருக்க? எனக்கு தூக்கம் தூக்கம் வருதுடா. ஏன்டா இப்படி பண்ணுற?
நீ தான் அடிக்கிற, என்னை தள்ளி தள்ளி விடுற.
செருப்பு இருக்குல்ல, செருப்பு, அதை எடுத்துட்டு வந்து அடிப்பேன் நான்.
நான் என்னையே அடிச்சுட்டு செத்துடுவேன் சந்தீப்ப. ஒரு லிமிட்டு தான் எல்லாமே. நவுறு போ.
என்ன எதுக்கு தள்ளி விட்டா?
எதுக்கு நீ அடிச்சுக்கிட்டே இருக்க?
அவ பார்க்குறாங்க.
மூணு மூணு செம்ம தூக்கம் வருது. இப்போ அவ ஏஞ்சிட்டாலாம் என்னாலாம் பார்க்க முடியாது, நீ தான் பார்த்துக்கணும். பகலில் அவ தொல்லைன்னா நைட்டு உன் தொல்லை. சாமி ஏன் தான் இப்படி இருக்கேன்னு தெரில. ஒழுங்கா ஏஞ்சி வெளியே போயிடு.
A few moments later.
ஆ சொல்லுமா. ஆ என்னது அங்க? ஆ சொல்லு சொல்லு. என்ன அங்க வெளில போகணுமா?